வணக்கம், nerupputhamizhan. நம்ம அமெரிக்காவுக்குள்ள என்னப்பா இந்தியர்கள் 71% பேருக்கு H1B visa கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி நிறுத்தி விட்டாங்களே, ஐயோ நீங்கள் நல்லா இருப்பீங்களா, அமெரிக்கா அழிந்து போகும், அமெரிக்கா பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு துடிக்கிறான். உன்னை யார் வெத்தலை பாக்க வச்சு நீ வந்து தான் ஆகணும், அமெரிக்கா உன்னை நம்பி தான் இருக்குன்னு யாரும் கூப்பிட்டாங்களா? ஏதோ வந்தீங்க, கூடுனீங்க, இருந்தீங்க, அதை வந்து என்ன பண்ணியிருக்கணும், அதை நல்ல ஒரு மனிதநேயத்தோடு அது ஒரு அன்பாக அமைதியாக ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டு இருந்தா இன்னும் வந்து இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கலாம். இவன் என்ன பண்ணுறதுன்னா, இங்கே வந்து கலர் அடித்து போலியை கொண்டாடுறான். அது என்ன போலி, சாப்பிட்ற போலியா, ஏதோ ஒரு போலியா கோலியா ஏதோ ஒன்று போட்டு ஊர் பூரா அடித்து இங்கே இருக்கிறவன் பூரா அப்படியே பூரா அடித்து எல்லா இடங்களையும் கலர் அடித்து காவி அடித்து நாசம் பண்ணுறான். அதற்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிவிட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு கூத்தடிச்சு கும்மாளம் போட்டு காவியை கட்டி இந்த நாட்டை வந்து மொத்தமாக இந்த நாட்டு மக்களை வெறுப்பேற்றுறான், இந்த சுற்றுப்புறத்தை கேவலப்படுத்துகிறான், இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய சுகாதாரத்திலிருந்து அவர்களுடைய மன அமைதி வரைக்கும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டான். உன்னை யார் இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட சொன்னால் உன் வீட்டுக்குள்ளே கொண்டாடிட்டு போ. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது நீ தெருவில் போயிட்டு ஊரில் மாதிரி கூத்தடிச்சு கும்மாளம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா சும்மா இருப்பாங்களா பாஸ்? எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இருக்குது பாஸ். நீங்கள் இந்தியாவிலேருந்து இந்த நாட்டுக்கு வர்றீங்கன்னா இந்த நாட்டுக்கு எதுக்கு வர்றீங்க? பொழைக்கிறதுக்கு வர்றீங்க. பொழைக்க வந்த இடத்துல பவ் பவ் அப்படின்னு சொல்லலாம். கடிக்கலாமா பாஸ்? விடுவாங்களா பாஸ்? அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க பூரா என்னமோ அமெரிக்காவை பட்டா போட்டு வச்சிருக்கிற மாதிரி அவன் அவன் ஆவேசமாக பேசுகிறானே, அவனுங்களெல்லாம் செருப்பை கழட்டி அடிக்கணும். எந்த ஒரு நாடும் அந்த நாட்டினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளை பின்பற்றி அதை தான் நம்ம நடந்துக்கணும். வெளிநாட்டுக்கு நீ பொழைக்கிறதுக்கு தான் வர்ற, இங்கே ஒன்று நீ வந்து சவுடாலு பேசிட்டு வாக்கியா இங்கே வந்து இது ஏன் வாக்கியா ஓ வாக்கியான்னு சொல்கிறதுக்கு வரல. வந்தியா மூடிக்கிட்டு வேலை செஞ்சியா, நாட்டினுடைய அமைதிக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படுத்தாமல் இருந்தியா போய்கிட்டே இருக்கணும். நீ இந்த ஊரில் வந்து எல்லா விதமான அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு அட்டூழியத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு வைக்கத்தான் செய்வான். நீ நாடு திரும்பி தான் போகணும். வடக்கனுக்கு இங்கிலீஷ் பேச தெரியலை, ஒருத்தனு கூட நான் இங்கேயும் வந்துக்கிட்டு பீடாவை போட்டுக்கிட்டு காகான் காங்க ஏன் நான் காங்க அப்படின்னுட்டு இருக்கிறான். அப்போ ஒருத்தன் கூட பஞ்சாப்லையோ இல்லை வட மாநிலங்களில் ஒருத்தன் ஒரு பயம் இல்லை, பூரா இங்கே தான் இருக்கிறான். அப்போ என்ன நினைப்பாங்க ஒரு நாட்டில்? நம்ம ஊருக்கு மட்டும் வடக்கன் வந்தால் மட்டும் நம்ம அடிச்சு துரத்துவோமா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வடக்கனை வந்து உடனே இந்தியன்ஸாக சேர்த்து அமெரிக்காவில் இந்தியர்களை ஒதுக்குறாங்கன்னு சொல்லுவோமா? அதெல்லாங்க அநியாயம் பண்ணுறவனுங்களை அப்புறப்படுத்துறதுல எந்த தப்பும் இல்லை. அமெரிக்கா செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் நியாயம்தான். உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் எடுக்கக்கூடிய அமெரிக்க அதிபரினுடைய ட்ரம்பினுடைய சட்டத்தை நான் வரவேற்கிறேன். நீங்கள் இன்னும் செய்யுங்க. இன்னும் இந்த 3 வருடத்தில் நிறைய எதிர்பார்க்கிறேன். நிறைய மாற்றத்தை நீங்கள் உருவாக்கணும். trump ஐயாவுக்கு நன்றியும் மனமார்ந்த வாழ்த்துக்களும். புரட்சி வெல்லட்டும்.